ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி குட்டி ஸ்பெஷல். இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு மேஜிக் பண்ணி நாம எல்லா சீட்ஸையும் இங்கே வர வச்சிட்டோம். மொத்தமாக ஆறு சீட்ஸு. வாங்க காய்ஸ், லட்டு செய்ய போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன சீட்ஸ் போட போகிறோம்னா பூசணி விதை. இதை நல்லா போட்டு நல்லா புசுக்கு புசுக்குன்னு இது நல்லா உப்பும். அந்த மாதிரி புசுக்கு புசுக்குன்னு வந்தோம்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் விட்டமின் இ இருக்குது, ஹார்ட்டுக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது. அடுத்து நம்ம போட போகிற விதை வந்து சூரியகாந்தி விதை. இதுலேயும் விட்டமின் இ இருக்குது, நார் சத்து இருக்குது, கொலஸ்ட்ரால் வந்து இதில் ஜீரோ கொலஸ்ட்ரால். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாகவே இந்த ரெசிபி ஆசமாக இருக்குங்க. மூணாவதாக நம்ம போட போகிறது வெள்ளரி விதை. இந்த வெள்ளரி விதையிலையும் நார் சத்து இருக்குது, விட்டமின் இ இருக்குங்க. பிரெயின் ஆக்டிவ் ஆகுறதுக்கும் இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ வாங்க நம்ம நாலாவது விதையை போட்டுக்கலாம், சரிங்களா? நாலாவது விதை தான் முழாம்பழ விதை. இதில் வந்து விட்டமின் சி, விட்டமின் இ இருக்குது. இது ஃபேஸை க்ளோவாக இருக்கும், நம்ம பாடியை கூட ஆக்டிவாக வச்சுருக்கோம். நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களோட ஓவுலேஷன் டேட் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் இதை டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா நிஜமாகவே ப்ரெக்னன்சி ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ வாங்க ஃபிஃப்த் ஒன் சீட்ஸை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். ஃபிஃப்த்து வந்து இது சியா சீட்ஸுங்க. இது இதில் வந்து ஒமேகா த்ரீ இருக்குது. இது ஹேர் க்ரோத்துக்கு, பாடி இம்ப்ரூவ்மெண்ட்க்கு ரொம்ப நல்லது. இப்போ சிக்ஸ்த் ஒன் லாஸ்ட்டு சீட்ஸ் இது தான். இது வந்து ஆலிவ் விதைங்க. இது ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இதுலேயும் ஒமேகா த்ரீ இருக்குது. இது வறுக்கும்போது தான் எனக்கு வந்து செம்ம மேஜிக்கலாக இருந்துச்சு. ஏன்னா இது போட்டுட்டு வறுக்கும்போது ஒன்றோடு ஒன்றா சுருண்டுருச்சிங்க. நான் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், என்னடா இந்த விதை இந்த மாதிரியெல்லாம் ஆகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் இது பட்டாசு வெடிக்கிற மாதிரி டுமில் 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 டுமில்னு வெடிச்சுது. பூண்டு பட்டாசு மாதிரி வெடிச்சுது இது. இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா கூல் டவுன் பண்ணி வச்சிருங்க. இது நல்லா ஆறுறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சேம் குவான்டிட்டி நான் எல்லாத்தையும் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராமாக எடுத்திருக்கேன். அதனால நான் பேரிச்சை பழமும் நூறு கிராம் தான் எடுக்க போகிறேன். நூறு கிராம் பேரிச்சை பழத்தை எடுத்து அதில் கொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதையும் ஒரு பேனில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி, முக்கியமான விஷயங்க ஜூஸியாக எடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆற வச்ச சீட்ஸ் கூடவும் இந்த பேரிச்சை பழத்தையும் போட்டு இதையும் சேர்த்து நல்லா ஆற வச்சிருவோம். இப்போ டார்க் சாக்லேட் எடுக்கணுங்க. நான் வந்து முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். பேக்கெட்டில் நானூறு கிராம்னு உங்களுக்கு காட்டுது, நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். முந்நூறு கிராம் தான் எடுத்தேன். டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா இதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறுன சீட்ஸ் எல்லாமே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரை வந்து உருக்கிக்குங்க. இது கூட பட்டரை ஆட் பண்ணி டார்க் சாக்லேட் ஆட் பண்ணி நல்லா பிசை பசை பிசைன்னு பிசைங்க. டார்க் சாக்லேட் போடும்போது கை சுற்றும் பார்த்து, எனக்கு ஏற்கனவே கை சுட்டுருச்சு. நீங்கள் சுட்டுக்காம பண்ணுங்கள். ஏன்னா மெல்ட் பண்ண டார்க் சாக்லேட் நான் சுட சுட போட்டேன். என்னோடய வீடியோவுக்கு பேக்ரவுண்டில் என்ன மாதிரியான சாங் போடலான்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் அதையே ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னா பெருசு, திருப்பதி லட்டு சைஸ்க்கு வேணும்னாலும் அவ்வளோ பெருசாக கூட பண்ணிக்கோங்க. இல்லை குட்டியாக வேணும்னாலும் குட்டியாக பண்ணிக்கோங்க. எனக்கு குட்டி குட்டியாக தாங்க தேவைப்பட்டுச்சு. அதனால் அழகாக குட்டி குட்டியாக லட்டு பிடிச்சி லட்டு பிடிச்சி லட்டு பிடிச்சி வச்சேன். எனக்கு முப்பத்தி ஒரு லட்டு வந்துச்சு. ஒரு மாதத்துக்கு தேவையான லட்டு நான் அப்படியே செஞ்சேன்னா பார்த்துக்குங்க.
லட்டுவோட டேஸ்ட்டு சும்மா அள்ளுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச ரெசிபி ஏதாச்சும் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த ரெசிபியில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா அதுவும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னோட குட்டி யூடியூப் சேனலுக்கு உங்களோட பெரிய சப்போர்ட் தேவைப்படுது. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலையும் என்னை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Bye guys.